ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினை ஏன் மனமோ மகளிர் நுண்காவல் சொல்லீர்.
புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன் மனமோ மகளிர் நுங்காவல் சொல்லீர். புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன் மனமோ மகளிர் நுங்காவல் சொல்லீர். புனமோ புனத்தையலே வழி போகும் அறிவினையேன் மனமோ மகளிர் நுங்காவல் சொல்லீர்.
புண்டரீக தங்கேள் வனமோரனைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தின மோரனையீர்களாய் இவையோனும் முயல்வுகளே.
புண்டரீக தங்கேள் வனமோரணைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோரணையீர்களாய் இவையோ நும் இயல்புகளே. புண்டரீக தங்கேள் வனமோரணைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோரணையீர்களாய் இவையோ நும் இயல்புகளே. புண்டரீக தங்கேள் வனமோரணைய கண்ணான் கண்ணன் வானாடமரும் தெய்வத்தினமோரணையீர்களாய் இவையோ நும் இயல்புகளே.
இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டுலாவும் ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர்க்கண்கள் தம்மொடும்.
இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டுலாவும் ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர் கண்கள் தம்மொடும். இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டுலாவும் ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர் கண்கள் தம்மொடும். இயல்வாயின வஞ்ச நோய் கொண்டுலாவும் ஓரோ குடங்கை கயல் பாய்வன பெருநீர் கண்கள் தம்மொடும்.
குன்றம் ஒன்றால் புயல் வாயின நிறை காத்த புள்ளூர்தி கள்ளூரும் துழாய் புயல் வாய் மலர் மேல் மனத்தொடென்னாங்கொல் எங்கோல் வளைக்கே.
குன்றமொன்றால் புயல் வாயின நிறை காத்த புள்ளூர்தி கள்ளூருந்துழாய் கொயல்வாய் மலர் மேல் மனத்தொடு என்னாங்கொல் எங்கோல் வளைக்கே. குன்றமொன்றால் புயல் வாயின நிறை காத்த புள்ளூர்தி கள்ளூருந்துழாய் கொயல்வாய் மலர் மேல் மனத்தொடு என்னாங்கொல் எங்கோல் வளைக்கே. குன்றமொன்றால் புயல் வாயின நிறை காத்த புள்ளூர்தி கள்ளூருந்துழாய் கொயல்வாய் மலர் மேல் மனத்தொடு என்னாங்கொல் எங்கோல் வளைக்கே.
செங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் வெண்ணுமளிக்கும் செங்கோல் வளைவு விளைவிக்குமால்.
எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் செங்கோல் விளைவு விளைவிக்குமால். எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் செங்கோல் விளைவு விளைவிக்குமால். எங்கோல் வளை முதலா கண்ணன் மண்ணும் விண்ணும் அளிக்கும் செங்கோல் விளைவு விளைவிக்குமால்.
திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லா எவர்க்கும் தங்கோன் நங்கோன் உகக்கும் துழாய் என் செய்யாது இனி நானிலத்தே.
திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லாய் அவர்க்கும் தங்கோன் நங்கோன் உவக்கும் துழாய் என் செய்யாது இனி நானிலத்தே. திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லாய் அவர்க்கும் தங்கோன் நங்கோன் உவக்கும் துழாய் என் செய்யாது இனி நானிலத்தே. திரள் சேரமரர் தங்கோனுடைய தங்கோன் உம்பரெல்லாய் அவர்க்கும் தங்கோன் நங்கோன் உவக்கும் துழாய் என் செய்யாது இனி நானிலத்தே.
நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்று கோது கொண்ட வேனிலம் செல்வன் சுவை துமிழ்பாலை.
நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்று கோது கொண்ட வேனிலஞ்செல்வன் சுமைத்துமிழ் பாலை. நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்று கோது கொண்ட வேனிலம் செல்வன் சுமைத்துமிழ் பாலை. நானிலம் வாய்க்கொண்டு நன்னீர் அறமென்று கோது கொண்ட வேனிலம் செல்வன் சுவைத்துமிழ் பாலை.
கடந்த பொன்னே கால் நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தேன் இளஞ்சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமத்ததே.
கடந்த பொன்னே காநிலந்தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தேனிளஞ்சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமத்ததே. கடந்த பொன்னே கால்நிலந்தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தேனிளஞ்சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமத்ததே. கடந்த பொன்னே கால்நிலம் தோய்ந்து விண்ணோர் தொழும் கண்ணன் வெஃகாவுது அம்பூந்தேனிளஞ்சோலை அப்பாலது எப்பாலைக்கும் சேமத்ததே.
சேமம் செங்கோன் அருளே செருவாரும் நட்பாகுவர் என்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே.
சேமம் செங்கோனருளே செருவாரும் நட்பாகுவரென்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. சேமம் செங்கோனருளே செருவாரும் நட்பாகுவரென்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. சேமம் செங்கோனருளே செருவாரும் நட்பாகுவரென்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே.
பண்டெல்லாம் அறை கூய் யாமங்கள் தோரெறி வீசும் நம் கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய அவ்வாடை ஈதோ வந்து தன்னென்றதே.
பண்டெல்லாம் அறைகோய் யாமங்கள் தோர் எரி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய அவ்வாடை ஈதோ வந்து தன்னன்றதே. பண்டெல்லாம் அறைகோய் யாமங்கள் தோர் எரி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய அவ்வாடை ஈதோ வந்து தன்னன்றதே. பண்டெல்லாம் அறைகோய் யாமங்கள் தோர் எரி வீசும் நங்கண்ணன் அந்தன்னந்துழாய் தாமம் புனைய அவ்வாடை ஈதோ வந்து தன்னன்றதே.
தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம் நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடையுலாவும்.
தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம் நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடையுலாவும். தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம் நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடையுலாவும். தன்னந்துழாய் வளை கொள்வது யாமிழப்போம் நடுவே வண்ணந்துழாவி ஓர் வாடையுலாவும்.
வள்வாயலகால் புல் நந்துழாமே ஒரு நீர் திருவரங்கா அருளாய் எண்ணந்துழாவும் இடத்து உளவோ பண்டும் இன்னன்னவே.
வள்வாயலகால் புல் நந்துழாமே பொருணை திருவரங்கா அருளாய் எண்ணந்துழாவுமிடத்து உளவோ பண்டும் இன்னன்னவே. வள்வாயலகால் புல் நந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் எண்ணந்துழாவுமிடத்து உளவோ பண்டும் இன்னன்னவே. வள்வாயலகால் புல் நந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் எண்ணந்துழாவுமிடத்து உளவோ பண்டும் இன்னன்னவே.
இன்னன்ன தூதெம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்று அன்னன்ன சொல்லா பெடையொடும் போய் வரும்.
இன்னன்ன தூதியம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்று அன்னன்ன சொல்லா பெடையடு போய் வரும். இன்னன்ன தூதியம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்று அன்னன்ன சொல்லா பெடையடும் போய் வரும். இன்னன்ன தூதியம்மை ஆளற்றப்பட்டிருந்தாள் இவளென்று அன்னன்ன சொல்லா பெடையடும் போய் வரும்.
நீலமுண்ட மின்னன்னமேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மை கொலோ குடிச்சீர்மையில் அன்னங்களே.
நீலமுண்ட மின்னன்ன மேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மைகளோ குடிச்சீர்மையில் அன்னங்களே. நீலமுண்ட மின்னன்ன மேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மைகளோ குடிச்சீர்மையில் அன்னங்களே. நீலமுண்ட மின்னன்ன மேனி பெருமானுலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மைகளோ குடிச்சீர்மையில் அன்னங்களே.
அன்னஞ்செல்வீரும் வண்டானஞ்செல்வீரும் தொழுதிறந்தேன் முன்னம் செல்வீர்கள் மறவேன் மினோ.
அன்னம் செல்வீரும் வண்டானும் செல்வீரும் தொழுதிறந்தேன் முன்னும் செல்வீர்கள் மறவேன் மினோ. அன்னம் செல்வீரும் வண்டானும் செல்வீரும் தொழுதிறந்தேன் முன்னும் செல்வீர்கள் மறவேன் மினோ. அன்னம் செல்வீரும் வண்டானும் செல்வீரும் தொழுதிறந்தேன் முன்னும் செல்வீர்கள் மறவேன் மினோ.
கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரைக் கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னஞ்செல்லீரோ இதுவோ தகவென்று இசைமின்களே.
கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ இதுவோ தகவென்று இசைமின்களே. கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ இதுவோ தகவென்று இசைமின்களே. கண்ணன் வைகுந்தனோடு என் நெஞ்சினாரை கண்டால் என்னை சொல்லி அவரிடை நீர் இன்னம் செல்லீரோ இதுவோ தகவென்று இசைமின்களே.
இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையுங்கொலாம்.
இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையும் கொலாம். இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையும் கொலாம். இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையும் கொலாம்.
அம்பொன்மாமணிகள் திசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயமிசை மின்மிளிரிய போவான் வழி கொண்ட மேகங்களே.
அம் பொன்மாமணிகள் திசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமையமிசை மின்மிளிரிய போவான் வழி கொண்ட மேகங்களே. அம் பொன்மாமணிகள் திசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமையமிசை மின்மிளிரிய போவான் வழி கொண்ட மேகங்களே. அம் பொன்மாமணிகள் திசை மின்மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமையமிசை மின்மிளிரிய போவான் வழி கொண்ட மேகங்களே.
மேகங்களோ உரையீர் திருமால் திருமேனியொக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்?
மேகங்களோ உரையீர் திருமால் திருமேனியொக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்? மேகங்களோ உரையீர் திருமால் திருமேனியொக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்? மேகங்களோ உரையீர் திருமால் திருமேனியொக்கும் யோகங்கள் உங்களுக்கு எவ்வாறு பெற்றீர்?
உயிரளிப்பான் மாகங்களெல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் ஆகங்கள் நோவ வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே.
உயிரளிப்பான் மாகங்களெல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் ஆகங்கள் நோவ வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே. உயிரளிப்பான் மாகங்களெல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் ஆகங்கள் நோவ வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே. உயிரளிப்பான் மாகங்களெல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து நுந்தம் ஆகங்கள் நோவ வருத்தும் தவமாம் அருள் பெற்றதே.
அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடாவுதிர்.
அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடா உதிர். அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடா உதிர். அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடா உதிர்.
ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனுமிகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்றென்னோ தெருளோம் அரவணையீர் இவள் மாமை சிதைக்கின்றதே.
ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்றென்னோ தெருளோம் அரவணையீர் இவள் மாமை சிதைக்கின்றதே. ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்றென்னோ தெருளோம் அரவணையீர் இவள் மாமை சிதைக்கின்றதே. ஈங்கோர் பெண்பால் பொருளோவெனும் இகழ்வோ இவற்றின் புறத்தாள் என்றென்னோ தெருளோம் அரவணையீர் இவள் மாமை சிதைக்கின்றதே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.